உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம். அக்கௌண்ட் நம்பர் போடுங்க. இருந்தாலும் அப்படி போட்டால் அவங்க நமக்கு டாலர் கணக்கில் வருதுல்ல. என்ன படிச்சிருக்கீங்க தமிழ் நீங்கள்? ஒன்றரை ஹவர் ஆக போகுது. அட்லீஸ்ட் ஒரு அப்பா இல்லை இதுவே வரமாட்டேன்னு. கண்டிப்பாக அனுப்பணும். அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் போடுங்க. எனக்கு ஜிபேவே இல்லை, நான் போய் எங்கே அனுப்புறது? சரி போட்டு விடுங்க, வைங்க. எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி போட சொல்கிறேன், அவர் கேட்பார் என்ன. என் மொபைல் ஸ்க்ராச்சஸ் ஆயிடுச்சு கீழே விழுந்து. அச்சோ, டம்பர் கிளாஸ் ஒரு உடஞ்சிருச்சா? இப்படி தான் பார்த்து பார்த்து வச்சிருந்தாலும் விழுந்துருச்சு கீழே. ஏமாற்றக்கூடாது, ஏமாத்தலை. எப்போ எனக்கு காசு வருதோ அப்போ போடுவேன், சரியா? நான் எம் அப்படியா? பாருப்பா, ஏ நிறைய பெரிய படிப்பு தான் படிச்சிருக்கீங்க. உங்களை பார்த்தா அந்த மாதிரி தெரியவே இல்லை. எம்பிஏவா? சரி சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும். எனக்கு தான் இன்னும் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? என்ன மெயில் வருதுன்னு கூட அந்த அளவுக்கு தெரியல. போகிற போக்கில் ஏதோ போயிட்டுருக்கு. இப்போ நீங்களே பண்ணிடுவீங்களா மானிட்டேஷன்? அந்த அப்ளை பண்ணுறது எல்லாமே நீங்களே பண்ணிகிட்ருப்பீங்களா? என்ன எல்லாரும் ஓடிட்டாங்க, யாருமே காணோம். மணி மூணு ஆயிடுச்சா? நான் கொஞ்சம் சுமாராக இருப்பேன். அப்படிலாம் இல்லை, இதில் என்ன இருக்குது? சுமாரோ அழகோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுதான் உங்களை படித்த மாதிரி தெரியலன்னு சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பரவாயில்ல, பெரிய படிப்பு தானே படிச்சிருக்கீங்க. ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸ்க்கே வேலைக்கு போகலாமே நீங்கள். அப்புறம் அதுக்கு போய் சைடில் அதை பண்ண வேண்டியது தானே. எங்களுக்கு தான் படிப்பு இல்லை. அச்சோ, கரண்ட் வேறு ஆஃபு. மறுபடியும் அந்த மொபைல் ஊந்துதானே நான் டென்ஷன் ஆகிடுவேன். விழாத சொல்லிட்டேன் நான்.
பார்த்தா இவன் இவ்வளவு படிச்சிருக்கேன்னு நம்ப மாட்டாங்க. ஆமாம், அதுதான் கேட்குறேன். நீங்கள் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியலையே. அதுக்காக வேண்டியது. அப்பா சாமி, தூக்கம் வர வருதுடாப்பா. லைவை போட்டாலே தூக்கம் வருது. நான் அமெரிக்கா போக போகிறேன். அப்படியா? சரி, அங்கேருந்து வீடியோ போடுங்க. அமெரிக்காலேருந்து போங்க போங்க. நம்ம லைஃபுக்காக எங்கே போனால் என்ன? பணம் இருந்தால் தானே நம்ம லைஃப்பை மூவ் பண்ண முடியும். எப்போ போகிறீங்க? வீசாலாம் எடுத்துட்டிங்களா? நிஜமாவா சொல்கிறீங்க? வேலைக்காகவா? அமெரிக்கா. Okay okay. அடப்பாவி, நான் சீரியஸாக சொல்கிறேன் தானே கேட்குறேன். எல்லாத்தையுமே நம்புகிறேன் பார்த்தியா நான். சரி போய் போடுங்களேன். ஐயோ, ஒன்றும் பிச்சுக்கிட்டு போவோம். சரியா? போடுங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வேற தும்பல் வந்துட்டே இருக்கு. இன்னொரு மெம்பர் யார் அது? சைலண்ட் வாட்சிங். சரி, வாட்ச் பண்ணுங்க, லைக்கை போடுங்க. அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாக ஒரு இருபதாச்சும் வரும்னு பார்த்தா திணறுது அப்படியே. திக்கு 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 திணறுது. பாரியா, ஃபோர் மெம்பர்ஸ் வந்துட்டாங்க. வாங்க வாங்க, welcome to Sophia channel. நீங்கள் நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.